ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு சரியாயிருச்சுன்னு யாரும் நினைக்கணும்னா என் மனசு ரொம்ப நொந்து போய் கிடக்குது. தேவையில்லாமல் கௌதம் வந்து என்கிட்ட அடிக்கடி பேசுகிறதுல எனக்கு மன உளைச்சல் ஆயிடுது. கொஞ்ச நாளைக்கு அவர் என்னை பார்க்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை வந்து பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்களே போதும் அப்படின்ட்டு எல்லாரும் வீட்டு முன்னாடியும் சொல்லிடுறாங்க. அப்போ வந்து நம்ம ராஜலட்சுமி என்ன சொல்கிறாங்கன்னா, அவனு சொன்னால் புரிஞ்சுக்கடா கௌதம், அவங்க தான் சொல்கிறாள்ல, அவன் உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாதா அப்படிங்கும்போது, என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க ராஜலட்சுமி அப்படின்னு சொல்லி சித்ராதேவி இடையில வராங்க. உனக்கு நான் சொல்கிறது புரியலையா? கௌதமா பார்த்தாவே அவனால் முடியல அப்படிங்கிறாள், தெரியலையா உனக்கு? அந்த அளவுக்கு அவளுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கௌதமும் பேசாமல் அமைதியாக சித்ராதேவியை பார்த்து, விடுமா, அவங்க சொல்கிறத பூராவே நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடறாப்புல. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சூர்யாட்ட வந்து அடியாளை விட்டு அடிக்க சொல்கிறாங்க. அதாவது வந்து என்னோட ஆர்டர் பூராமே கேன்சல் பண்ணுறதுக்கு எப்படி சூர்யாவுக்கு வந்து இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லி வர்றவங்க மிரட்டுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பாக்கி வச்சுருக்கீங்க, அப்புறம் திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணி நான் எப்படி உங்களுக்கு எல்லாத்தையும் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சண்டை நடக்குது. அப்போ சொல்கிறாப்புல, நான் ஏசி முழுக்க உட்காந்துருக்கேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, எனக்கு ஃபைட்டும் தெரியும், அதை போய் உங்கள் ஓனர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டி விட்டுறாப்புல. வீட்டில் வந்து சூர்யா இன்னும் வரலன்னு சொல்லி எல்லாரும் பதறாங்க. அதே நேரத்தில் சித்ராதேவி வேகமாக ஓடியாந்து, என் மகன் கௌதமிங்க ஆனால் யாருமே எதுவுமே கண்டுக்கிற மாட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே அமைதியாக தான் இருக்காங்க. பிரபா கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம விஜய் வந்து ஏன் அந்த அளவுக்கு நீ கவலைப்படுற அப்படிங்கும்போது அவங்க மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அனாமிக்கா பேசுறது உனக்கு எங்கே தெரிய போகுது, நீ எதுக்கு எடுத்தாலும் அவள் வந்து நல்லவன் நல்லவன்ட்டு அவள் பின்னாடியே போகிற, என் மனசு உனக்கு ஒன்று கூட புரிய மாட்டேது, நான் உன் மேலே எவ்வளோ வந்து லவ் வச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சும் கூட நீ என்னை அவாய்ட் பண்ணுற, கேட்டால் வந்து நான் ஒரு சூழ்நிலைக்காண்டி தாலி கட்டினேன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதவே அவன் மனசில் வச்சுக்கிட்டு தான் என்னை டார்ச்சர் பண்ணுறான். நேற்று கூட அவன் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தேன்னா, நீங்கள் வந்து அனாமிக்கா என்னை விரும்புறது தெரிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக ஒதுங்கிக்கிறேன் அப்படிங்கிறா, அதை நான் எப்படி உன்கிட்ட சொல்லி உன்னை புரிய வைக்கிறேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு பேசுகிறாங்க பிரபா மனசுக்குள்ளே. அது விஜய்க்கு தெரியல. ஓப்பனாக பேசு ஓப்பனாக பேசு அப்படின்னு மாதிரி தான் கேட்குறாரு. ஆனால் பிரபாவோட மனசை அவர் புரிஞ்சுக்கிறவே இல்லை. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குன்னு தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.